அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசுகிறோன்னா, நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. தவறான மெசேஜ் வந்தால் எதுக்கு எல்லாம் குரூப்பில் அனுப்புவோம், எல்லாம் லிங்கை ஷேர் பண்ணுவோம்? இப்போ சைபர் கிரைம் சொல்லுது, ஒரு லிங்க் தெரியாத லிங்க் வந்தால் யாரும் தொடாதீங்க. இதை தொட்டீங்கன்னா உங்களுக்கு அபாயம் ஏற்படு. அபாயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பணம் பேங்க்கில் இருக்கிற பணத்தை எடுத்துருவாங்க. மற்றது உங்கள் மொபைல் ஹேங் ஆயிரு, உங்களுக்கு இருக்கிற பர்சனல் எல்லாமே இது பண்ணிடுவாங்க, கடத்திடுவாங்க. அது மாதிரி தவறான மெசேஜ் யாரும் பண்ணாதீங்க. எவனாச்சும் ரீசார்ஜ் நம்ம வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தோமா, எவனாச்சும் நம்மளுக்கு அனுப்புவா, நம்மளுக்கு பண்ண சொல்லி நம்மளுக்கு கொடுப்பானா? நாம் இதே போல் வேலைக்கு போனால் தானே காசு தருவான். வீட்டில் சும்மா இருந்தால் எப்படி தருவானே? யாரும் சிந்திக்க வேண்டாம் முட்டா பசங்களே, யாரும் சிந்திங்கடா. சிந்திக்க உங்கள் சௌகரியத்துக்கு எது வந்தாலும் அனுப்புறீங்க. இப்போ பாரு, இப்போ ஒரு குரூப்பில் ஒன்று சுற்றிட்டு இருக்குது, அதை படிக்கிற பாருங்க. நீ பாருங்க, முக்கா பசங்களை, பிக்காளி பசங்களை, இது மாதிரி தவறு செய்ய வேண்டாங்கிற. இப்போ ஒரு லிங்க் வந்திருக்குது பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி ஐபிஎல் 2025 கோப்பையை வென்றத்தை கொண்டும் விதமாக ஜியோ, விஐ மற்றும் ஏர்டெல் ஆகியவை அனைத்து இந்தியர்களுக்கும் 3 மாதங்களுக்கு 799 ரூபாய் ரீசார்ஜை இலவசமாக வழங்கப்படுகின்றன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்து இப்போது ரீசார்ஜ் செய்யுங்கள். இந்த சலுகை குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும். இந்த லிங்கை தொட சொல்கிறான். இந்த லிங்கை உங்களுக்கு வைக்கிறேன். லிங்கை தொட்டா உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் போயிடும். அது சிந்திங்கடா பெக்கா பசங்க. எடுத்து போறீங்க குரூப்ல, இது போட்டா குரூப்ல மாத்த சொல்லுது. ஆமா, இது மாதிரி குரூப்ல போறீங்க, செல்லு ஏங்காச்சுன்னு மயர் பண்ணுவீங்களா? ஆனா முக்கா பசங்களா, என்னடா அறிவு இப்படி உங்களுக்கு மண்டையில மூளை இருக்குதா இல்லையே? ஒரு இளவும் தெரியல. பாடையில போறவங்கள நோலாய் மயில் பண்ணி. அப்புறம் இதே காவல்துறை எச்சரிக்கை விட்டுருக்குது. காவல்துறை எச்சரிக்கை விட்டுருக்கு. அதனால நீங்க பாத்தீங்களா? இன்று வரும் லிங்கை கிளிக் செய்தால் வேண்டாம், உங்கள் மொபைல் ஹேங் செய்ய வாய்ப்புள்ளதாக விழிப்புடன் இருங்க அப்படின்னு விட்டுருக்கு. அது ஒரு மயிரும் தெரியறதில்ல, எடுத்து அடிக்கிறீங்க உங்க பாட்டுக்கு. அருகோட்டை நோலாய் மாதிரி படிக்க. டேய், புரிஞ்சு பண்ணுங்க. இந்த இப்படி பண்ணீங்கன்னா வெளுத்து வாங்கி விட்டுருவோம், ஓடாட வெட்டி விடுவோம். அப்புறம் பார்த்துக்கா.